எல்லாம் நம்ம தான்.
முருகேசன் சார் வீட்டுக்கு யாரோ சூனியம் வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் யாருன்னு தெரியல. நேற்று நைட்டு.
இல்லை இல்லை, எனக்கு தெரியும்.
ஆ ஆ
நீ இருக்கும் போதேவா? நீ இங்க தான் இருக்கிற?
நாங்கள் உள்ளே இருக்கோம், மேலே தூங்குறோம்.
கூட அவங்க கூட ஒரு சிஷ்யன் ஒருத்தன் இருக்கிறான்.
ஆ
அவன் யாருன்னா நம்ம பக்கத்துலேயே ஒருத்தன் இருக்கிறான்.
பக்கத்துலயே.
பாஸும் பார்த்துக்கிறாராம்,
ஆமாம் ஆமாம்,
ஆ
பாஸ் பார்த்துக்கிறாரு.
இது அவங்க பாடி என்ன சொல்லிச்சா?
ஐயோ, அது வாய் சத்துது அதெல்லாம்.
என்ன மூஞ்சில வாடி போய்க்குதே, என்னயா?
கூனி ஒருத்தன் வச்சுட்டு போட்டுருந்தான்.
பாயா இருப்பார்.
சரி,
எனக்கு தெரிஞ்சு பாயா இருப்பார்.
டேய் இவன் வேற கம்னு போடா, இங்கே இருக்கிற பாய் தான்.
இந்த அம்மா கேட்டாமா என்ன அவங்க ஆள் வீட்டுக்கு சூனியம் வச்சிட்டானா?
ஆ ஆ
அவருக்கு போய் என்ன சூனியம் வைக்க போறாங்க? சும்மா பீலாலாம் பண்றாரு.
லவ்வுக்கு பிரிக்க வச்சுட்டு போறாங்க யாராவது.
ஆமா ஆமா, அப்படித்தான் பிரிஞ்சு போறேன்னா இப்போ.
அப்படியே போறியா?
ஆமா.
எனக்கு என்ன இவர் மேலே டவுட் ஆகுது.
அப்படியா?
நீங்க நல்லா இருக்கணும்னு நான் விரும்புறேம்மா.
இல்லை இல்லைம்மா, உண்மையாகவே பொட்டலம் மடிச்சு வச்சுருக்காங்க.
ஆமா. ஆ ஆ ஆ
குங்குமம், மஞ்சள், எலுமிச்சம்பழம்.
அதெல்லாம் உன் வேலையாக தான் இருக்கும்.
ஐயோ ஆடா வாய் பாரு,
நீ இல்லை இரு இல்லைம்மா, இருந்தா அவர் இது மாதிரி பேச மாட்டார்.
நீ தானே ஊருக்கு போய் வந்த. ஆமா
அப்படித்தான் பேசுவார். திருடனும் ஒன்னா கலந்துக்குன்னு தான் ஓடுவான்.
ஆமா,
நான் சொல்றேன்,
இல்லைங்க, அதாவது திருடனும் ஒன்னா கலந்து ஓடு, யாரை பிடிப்பாங்க?
ஏப்பா என்னப்பா இப்படி சொல்றீ நீ? ஆ அதான் அன்னைக்கே சொன்னியா?
இவனும் கூட வந்துட்டான்ல. ஆ என்னண்ணா?
அன்னைக்கே சொன்னியா? அதான் சொன்னியா? சொல்ல மாட்டேன் நான். அன்னைக்கு சொன்னியா?
ஏங்க சொல்லுங்க, ஏங்க எல்லாரும் ஓப்பனாக பேச, நீயும்
அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ஆ
பேசுங்க. இதில் என்ன இருக்கு? இப்போ என்னை பற்றி அவருக்கு தெரியும்.
இதுல என்ன இருக்குது?
ஆஹா, மொத்தம் நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொன்னியா?
நீயும் பேசிட்டு போ. ஆ
மொத்தம் நான் தான் பண்ணேன். எப்போ பத்தியா செஞ்சுக்கிறியா?
இதுக்கு சாட்சியார் இவரு. ஆமா ஆமா.
ஆமா ஆமா,
நான் பிடிச்சிக்கிறேன். எங்க போய்க்கு பாரு.
என்ன அவங்க வீட்டுக்காரர் என்ன சொல்றாரு? சூனியம் வச்சிட்டாங்களா?
அதெல்லாம் நான் அப்போ பார்த்தேன் உயிர் நான் போட.
என்கிட்ட என் ஜோபில் வச்சுட்டாருப்பா.
இந்த முருகேசனடா
என்னத்தா?
அது சொல்லிட்டு ஏன் ஒரு பயந்தாங்குழி மாதிரி என் ஜோபில் வைக்கணும்?
ஆ என்னன்னு தெரியலையா?
நீ தானே சொன்ன நான் டீ குடிக்க போறேன்னா.
அது ரைட்டு.
ஆ
நீ பயப்படுற ஆளு, நீ எடுத்து போட்டுட்டேன்னு சார்.
ஆ
என் ஜோபில் எடுத்து வைக்கிறாரு.
நாங்க பயப்பட மாட்டோம்.
நீ எப்போ பயந்துக்கிற? நீ
ஆமா
நீ எலுமிச்சை மரம்
நீ பயந்த மாதிரி சொல்றீ நீ.
ஆமா,
ஜூஸ் குடிக்க போறேன்னா
யாருன்னா பயந்துக்கிறியா?
பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன்.
ஆ
ராஜா இவரு பேனா கத்திக்குது.
கேட்டு பாரு, சொல்லலை
அப்படி 5 என்ன மணிக்கு ஜூஸ் போடா,
நீ ஏன் அவர் கூட போற?
என்னதா?
உனக்கு வேற வேலை இல்ல?
ஜூஸ் குடிக்க போறேன்னாரு.
எதா?
அந்த எலுமிச்சை மரத்தை போட்ட உடனே நிற்கல அவருக்கு.
சரி,
புடி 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 ஆடுறாரு.
ஜூஸ் போட்டதா இல்லை குச்ச?
எலுமிச்சை மரம் ஒரு ஜோபி வச்சுட்டேன், நீ போய் குடிப்பா டீ அப்படின்னு போனாரு.
சரி. ஆ
ஆ அவங்க திட்டுவாங்க, இவங்க நான் 5 கொடுக்குறேன் டீ குடின்னு.
சொல்லலை.
சொல்லலை.
சொல்லியிருந்தா நான் கொடுத்துருப்பேன். எலுமிச்சை பழத்தை
இது சரி, அவர் சாப்பிட்டாரா?
சரி இப்போ என்ன பண்ணாங்க? எலுமிச்சை மரத்தை
போட சொல்லிட்டாங்களே என்ன வெளியே?
வெள்ளை மாதிரி சும்மா அப்படியே நான் குடிச்சிடுறேன்.
சொல்ல இரு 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 இரு.
நீ
ஒருவேளை உன் பொண்ணு யாரை கரெக்ட் பண்றதுக்காக சூனியம் வச்சிட்டாங்களோ?
என் பொண்ணு எவ்வளோ செவனுக்கு, என் பொண்ணு கலரே வேற.
வா கிட்ட வா பார்க்கலாம்.
மீசினா எடுத்துட்டு வந்தியாடா டேய், அது வேற அதிகமாக. ஆ.